வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்லப்போவதாக காங்கிரஸ் கட்சியும் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற மக்களவையில் புதன்கிழமை நள்ளிரவில் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் நேற்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதல் ஆளாக இதை எதிர்த்து திமுக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் என சட்டப்பேரவையில் அறிவித்தார். தற்போது காங்கிரஸ் கட்சியும் உச்சநீதிமன்றத்தை அணுகப் போவதாக அறிவித்துள்ளது. அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஜெய்ராம் ரமேஷ் வக்ஃபு மசோதா அரசியல் சட்டப்படி செல்லக்கூடியதா என உச்சநீதிமன்றத்தில் விரைவில் முறையிடப் போவதாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியுள்ளார். அரசியல் சாசன சட்டத்தில் இடம்பெற்றுள்ள கொள்கைகள் மீதும் சட்ட பிரிவுகள் மீதும் நடைமுறைகள் மீதும் மோடி அரசு நடத்தி வரும் தாக்குதல்களை தடுக்க முடியும் என நம்பிக்கை இருப்பதாக ஜெய்ராம் ரமேஷ் குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு மூத்த காங்கிரஸ் தலைவரும் அரசியல் சட்ட நிபுணர்களில் ஒருவருமான அபிஷேக் சிங்வியும் இதே கருத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் இருப்பதை தவறாக பயன்படுத்தி இந்த சட்டத்தை நிறைவேற்றி திணிக்க பிஜேபி அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். உச்சநீதிமன்றத்தால் நிச்சயம் இந்த சட்டம் ரத்து செய்யப்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.